ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் மாமன், ஒரு முக்கியமான தாய் மாமன் போஸ்டிங்க்கு உள்ள வீடியோ.
தாய் மாமன் சீர்சுமந்து வாராண்டி.
என் தங்கச்சி குழந்தைக்கு வந்து இன்றைக்கி மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ அதனால தான் நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமாந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு துறையூர் போகிற வழியில் அங்கே வந்து நாங்கள் வந்திருக்கோம்.
என்ன அன்ன காமாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அவங்களோட குலதெய்வ கோயில்.
அன்ன காமாட்சி அம்மன் கோயில்.
ஸோ அவங்க தான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம் இந்த குலதெய்வ கோயில், இவங்களோட கோயிலுக்கு. இந்த கோயிலுக்குமே நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஸோ பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கெடா வெட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னடா ஆக்சுவலாக இன்னைக்கு ஆடி வெள்ளி, கடைசி வெள்ளி. ஸோ அதனால பயங்கர கும்பலா இருக்கு.
ஸோ நாங்கள் இன்றைக்கி மொட்டை அடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போகிறது தான் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். அதை அதை
ஏ அரிய காட்டுறா.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்.
அது யார் பாது?
ஹரி, ஆதி ட்ரெஸ் எப்படிடா இருக்கு?
செம்மையா இருக்கு. ஆது ட்ரெஸ்ஸை காட்டுப்பா.
Dancer dancer.
ஆதி ட்ரெஸ் காட்டுப்பா. என்னடா நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு ஜீவிதா ட்ரெஸ்ஸு. செம்ம செம்ம செம்ம.
Thank you. ஏன் ட்ரெஸ்? ஏய் போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. தியாராக்கு.
அம்மாச்சி கூப்பிடுது வாங்க.
தியா
இங்க பாரு, அத்தைய பாரு, அத்தைய பாரு.
அம்மா இங்க பாருங்கடி. ஏய்
ஏ வாடா டேய்.
அவங்க மாமா தீவிரமா போட்டோ எடுத்துட்டு இருக்காரு.
இங்க ஒரே இது வெயில் கண்ணா பின்னான்னு இருக்கு, அதான் எடுக்கவே முடியல சரியா.
வெயில் அடிக்குது. ஓகே. தியாமா மொட்டைக்கு ரெடியா?
இங்க பாருமா, இங்க பாருமா தியா.
Okay okay.
அதே இப்போ கைஸ், இப்போ வந்து தியாராக்கு மொட்டை அடிக்க போகிறோம்.
திவ்யா,
இந்த முடியெல்லாம் மொட்டை அடிக்க போகிறோம்.
அவங்க டாடி மம்மி யார் அழுவ போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்பா தான் அழுவாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு அழுவ போறீங்க?
ஆதிரா மொட்டை போட்டப்ப நான் அழுதேன்டா.
மொட்டை மொட்டை தானே அழுதியா? ஓ my God, நானும் அழுதேன்.
நடிப்பா.
வாங்க போலாம். கைஸ், ஜீவிதாக்கு என்ன தெரியுமா சொன்னப்ப, ஏதாவது ஒரு பந்தியில் உட்காந்து கெடா வெட்டு விருந்து சாப்பிட்றலாம்.
எல்லாரும் பெரிய கெடாவா வெட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு பந்தியில உட்காந்தோம்னா செம்மையா சாப்பிடலான்னு சொன்னேன்.
ஏ இதெல்லாம் நீங்களுக்கே பத்தாதுடி, விரட்டி விட்டுருவாங்க.
அதெல்லாம் அடிச்சு விரட்டிடுவாங்க.
ஓடு, எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடு அப்படின்னு.
ஏய் கேர்ள்ஸ் உட்காந்தா அனுப்ப மாட்டாங்க, அப்ப பாவப்படுவாங்க. சரி சாப்பிடுமா, என்ன கொஞ்சம் நல்லா வச்சு சாப்பிடு.
இந்த கேர்ள்ஸை வச்சு ஏண்டா இந்த கேர்ள்ஸ்லாம் பொம்பளை பிள்ளைங்கலாம், இந்த பொம்பளை பிள்ளைங்கன்னு ஒரு
ஏய் நான் வேணா சாப்பிட்டு காட்டவா? இன்னைக்கு ஏதாவது ஒரு கெடா விருந்துல போய் சாப்பிட்டு காட்டவா?
சாப்பிடணும் உனக்கு.
1000 ரூபாய் தெரியா?
சரி சாப்பிடு. ம்
கை மேல காசை வைடா.
ம்
பசங்களுக்கு ஒரு சில அட்வான்டேஜ் இருக்க மாதிரி கேர்ள்ஸுக்கு இருக்கும். நடந்து
பாவப்பட்டுருவீங்க.
பாவம் பற்று வாங்க. சரிம்மா உட்காந்து சாப்பிடு.
ஓ சரி மேம்.
ஒரு வாய் நீ சாப்பிடறதுனால ஒன்னும் ஆகாதுமான்னு சொல்லுவாங்க.
ஓ டோக்கன் வாங்கிட்டீங்களா? டோக்கன் வாங்கிட்டீங்களா?
டோக்கன் அம்மா, டோக்கன்
வாங்கடி அவட்டன். என்ன அதுக்கு பீதி ஆயிடுச்சு.
உனக்கு இல்லப்பா.
அது
தியாக்கு மொட்டை அடிப்போமா? தியாக்கு மொட்டை அடிப்போமா?
அது
மொட்டை அடிப்போமா தியாக்கு? என்னடா விட்டு என்னவா? இவர்தான் தாய் மாமா. என்னடா பிள்ளை அழுதுட்டே இருக்கு, சமாதானப்படுத்துடா.
தாய் மாமன்.
அவன் பிள்ளை அழுதாலே அவனுக்கு சமாதானப்படுத்த தெரியாது, பேன்னு முழிப்பேன்.
தியா, ஏன்பா என்னாச்சு உனக்கு? ஏன் அழுகுற? என்ன?
அவ்வளவுதாண்டி, பவுனு வேணாண்டி, முடிஞ்சிருண்டி. என்ன யாருக்குப்பா? தியாக்கா? உனக்கு எடுப்போமா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஏய் தியா, அம்முமா,
தியா தியா தியாமா
பிள்ளைக்கு மொட்டை அழுதுருச்சு.
தியாமா, என்னப்பா ஆச்சு?
அச்சோ.
அது அது என்னப்பா? ஓகே காய்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆதிராக்கு மொட்டை அடிச்சாச்சு.
ஏய் தியாராக்குடா.
தியாரா ஒரு ஃப்ளோவில் தப்பாக பேசிட்டேன். தியாராக்கு மொட்டை அடிச்சாச்சு. அடித்து முடிச்சுட்டு இப்போ அவங்க அங்கே குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமா, குளியல் நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. பயங்கரமா புள்ள பாவம் புடிச்சு உட்கார வச்சு அழுக விட்டாச்சு.
நாங்கள் வந்து சின்ன பிள்ளை 5 மாதம் 6 மாதம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மொட்டை 5வது மாதம்.
5வது மாசம்.
இப்போ மொட்டை அடிக்கிறதே வந்து ஒரு அதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் ரொம்ப அழுதுருச்சு. அப்போ குளிப்பாட்டிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அழுகிறது கம்மியாயிடும். தியா ஆதிரா மாதிரி சமத்தா இருந்துச்சுன்னா
அப்பா ரியாக்ஷன் தான் அல்டிமேட்டா இருக்கு.
ஆதிரா வந்து எப்பயுமே அழுகு,
எங்க பிள்ளை அழுகவே அழுகாது, வாயை திறக்கவே திறக்காது. எனி டைம் சிரிச்ச மூஞ்சி மாறவே மாறாது.
தியாரா அழுதுகிட்டு இருக்கு. அது ஆதிரா வந்து பயங்கரமா அழுவா. இவ அழுகவே மாட்டா. இவளே அழுது
தியாரா வந்து ஒரு சமத்து, இப்படி ஒரு சமத்து.
சமத்து. இப்ப பாருங்க, இப்பவே அழுகல.
இப்ப பொம்மை மாதிரி ரெடி ஆகி வருவா பாருங்களேன்.
வாங்க போய் காட்டுறேன் உங்களுக்கு. உட்கார வச்சுக்கிட்டா அவளே.
ஏய் தியா குட்டி இங்கே பாரு. ஏய் மட்டை மழுக்குன்றீங்களே.
இப்படி கையை வச்சு பார்த்துட்டு செக் பண்ணுச்சு ஃபர்ஸ்ட். அது சாஃப்டா இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிச்சு.
ஆதி தியாரா கக்கிருச்சா? ஏன்
அப்பா இரு, அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
தியாரா தியாரா குட்டி அழகா இருக்கேன், அழகா இருக்கேன்,
பொம்மைக்கு ட்ரெஸ் எப்படி இருக்கு?
அழகா இருக்கு. ஏன்டா புள்ள அழுகுது? என்னடி பண்ணா?
சாக்லேட்டை குடுடின்னு கேட்டான்டா. அவ வாயில போட்டு மென்னுட்டு அதை துப்ப போனா. ஏன்னா சாமி நாளைக்கு குடுன்னு சொன்னேன். நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்னா எனக்கு இப்பவே குடுன்னு பிள்ளை அழுக விட்டான்டா.
கேக் கேட்டல.
கைஸ், நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக ஸ்நேகன் ஃபோட்டோகிராஃபி பார்த்தோம். அவங்களுக்கும் இங்கே தான் குலதெய்வ கோயில் அப்படின்னு சொன்னாங்க.
Hey guys, hi,
கம்மன் கம்மன்.
Happy to see you.
happy to see you. ஆது மாமா பாத்தியா?
அரே ஒரு போர்டு இருக்கு. ஆனால் ஃபேன் வேணாண்ணே.
சாப்பிட வாதிரா, அம்மா பூவா ஊட்டுறேன்.
ஏன்
போதுமா? பிரியாணி ஊட்டவாமா?
ஃபைனலி பார்த்தீங்கன்னா வந்து வீடாவா நீ மேக்கப் பண்ணுறவனே நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம்.
டேய் ரொம்ப முடியலடா, டயர்டா இருக்கு.
ஓகே கைஸ், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஆதிரா வந்து ஆதிரா தியாரா வந்து காலையிலேருந்து வளரிக்கிட்டே இருக்கேன். ஆதிரா ஆதிரான்.
அஜுக்கு வந்து தியாரானே வரல, ஆதிரா ஆதிரா ஆதிரான்ட்டே தான் இருந்தான்.
தியாரா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. தியாரா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போது
வீட்டுக்கு வந்தோடனே ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த வேலையை போய்
அந்த வேலை என்னங்கிறத காட்டுறேன் வாங்க.
ஏய் சும்மா இருடா ப்ளீஸ்டா.
ஏய், இங்கே பாருங்க, ஜீவிதா வந்து அவளோட
ஃபைனலி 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 என்னோட டிகிரி சர்டிஃபிகேட்டை வந்து நான் வாங்கிட்டேன்.
சூப்பர்ல,
கிட்டத்தட்ட
செம்ம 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 செம்ம.
மண்டையிலே போட்டிருக்கேன்.
ஜீவிதா ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட்
5 வருஷத்துக்கு அப்புறம் 2019 பாஸ் அவுட்டு, கடைசியில 24ல வந்து என்னோட டிகிரி சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கிட்டேன். ஒரு வழியா.
வாங்கிட்டா ஒரு வழியா. சூப்பரா, all the best, congratulation.
Yes, thank you, thank you so much. அந்த வேலைக்காக தான் நான் இன்னைக்கு வந்து வந்த உடனே போயிருந்தேன். ஸோ பயங்கர டயர்ட் ஆயிருச்சு.
ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம JUUJEE VLOGS subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Thank you so much.
Thank you for வாட்சிங். பாய்.